பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கள்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. ஆழிமிசை கள்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர்.
Incoming voice call from Rain Car Mechanic. Incoming voice call from Rain Car Mechanic. Incoming voice.
பிடியதன்னொரு உமை, பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. கடி கொடு கனதடி வழிபடும் அவரிடரே. வழிபடும் அவரிடரே. கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலம்புரை இறையே. வழிவலம்புரை இறையே. வலிவலம்புரை இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலா. தென்கடம்பை திருக்கர கோயிலா கண்கடன் கண்கடன் அடியேனையும் தாங்குதல் கண்கடன் அடியேனையும் தாங்குதல் வெண்கடல் பணி செய்து கிடப்பதே. வெண்கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன்மாவை கடிந்த வேள் சமர சூரபன்மாவை கடிந்த வேள் குமரன் காதை நல் கோளம்பமேவிய அமரர் கோவினுக்கே அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே அமரலோகமது ஆளுடையார்களே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி வேதகிரி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் சோமவார வழிபாடு, 80வது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெரும் கருணையினாலே இன்றைய தினம் தொடர்ந்து சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த வழிபாட்டிலே சீர்காழி என்ற தலத்திலே அருள் செய்யப்பட்ட அற்புத பதிகங்கள், திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்து தோணிபுரத்திலே இருக்கக்கூடிய பெருமான் உமையம்மை அந்த பொற்கிண்ணத்திலே ஞானப்பாலை உண்டதனாலே அவர் பெற்ற அந்த ஞானத்தின் வழியாக சீர்காழியிலே எத்தனையோ பதியங்கள் அருளி செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல ஒரு 69 பதியங்கள் நமக்கு இறைவனுடைய திருவருளினாலே கிடைத்திருக்கிறது. இந்த 69 பதியங்களும் சீர்காழியினுடைய 12 பெயர்களை கொண்ட அற்புத பதியங்களாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 12 பெயர்களிலே முதலாவதாக பிரம்மபுரம் என்று பெயரிட்டு பிரம்மன் வழிபட்டதனாலே இதற்கு பிரம்மபுரம் என்று வழங்கலாயிற்று. அடுத்தது இறைவன் மூங்கில் காட்டிலே தோன்றி அருள் செய்ததினாலே அவருக்கு வேணுபுரம் என்று அழைக்கப்படுகிறது. வேணு என்று சொன்னால் மூங்கில் என்று பொருள். அடுத்தபடியாக புகழி என்று பெயரிட்டு சூரபத்மனுக்கு பயந்த தேவர்கள் சீர்காழியிலே புகலிடமாக திகழ்ந்ததனாலே அதற்கு புகழி என்று பெயரிட்டு ஞானசம்பந்த பெருமான் அற்புத பதியங்களை அருளி செய்தார். அதனைத் தொடர்ந்து வியாழ பகவான் இந்த தலத்திலே எழுந்தருளி இறைவனை வழிபட்டு அருள் பெற்றதனாலே அந்த தலத்திற்கு வெண் குரு என்று பெயரிட்டு பதியங்களை அருளி செய்தார். அதனைத் தொடர்ந்து பிரளய காலத்திலே இந்த உலகம் படைப்பதற்கு ஒரு இடம் இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த தோணியிலே மிதந்து வருகின்ற பொழுது இந்த சீர்காழியிலே அந்த தோணியானது தடைப்பட்டு இந்த தலத்திலே இறைவன் வீட்டிலிருந்து இந்த படைக்கும் தொழிலை செய்ததினாலே அவர் தோணியிலே வந்து இந்த தலத்திலே அடைந்ததனால் அதற்கு தோணிபுரம் என்று பெயரிட்டு திருஞான சம்பந்த பெருமான் பல பதியங்களை அருளி செய்தார். அடுத்தது இந்த இரண்யக்கன் என்ற அசுரன் இந்த வேதங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு பூமிக்கு அடியிலே வைத்து அவன் மிக கொடுமை செய்தான் தேவர்களை எல்லாம். இந்த கொடுமையெல்லாம் தீர்க்கும் பொழுது திருமாலிடத்திலே தேவர்கள் எல்லாம் முறையீடு செய்தார்கள். அப்பொழுது திருமால் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து அந்த எண்ணெயாக்கன் என்ற அசுரனை அழித்து அந்த பூமியையும் அந்த வேதங்களையும் மீட்டு வந்தார். அப்படி அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு வந்த காரணத்தினாலே பூந்தராய் என்ற பெயரிட்டு பல பதியங்களை அருளி செய்தார். அதனைத் தொடர்ந்து சிரசின் தலையானது இரண்டு கூறாக பிளந்துபட்டு ராகு சிகரமானது இங்கே பூஜித்தது. அப்படி ராகு பூஜித்த தலத்தினை சிரபுரம் என்ற பெயரிட்டு அருமையாக பதியங்களை எல்லாம் அருளி செய்தார். அடுத்தது அக்னி தேவன் சிபி சக்கரவர்த்திக்கு ஒரு புறா வடிவிலே தோன்றி அந்த புறாவிற்கு சமமாக தன்னுடைய சதையினை கொடுத்த அந்த நிகழ்ச்சி சிபி சக்கரவர்த்தி பேறு பெற்ற தலம் என்ற காரணத்தினாலே திருப்புறவம் என்று பெயரிட்டு பல பதியங்களை அருளி செய்தார். அதனைத் தொடர்ந்து திருச்சம்பை என்ற பெயரிலே இந்த கோரை புல்களினாலே மடிந்த தன்னுடைய குலத்தை எல்லாம் அதிலிருந்து மீட்பதற்காக கண்ணபிரான் திருமாலாக அவதாரம் செய்து அவரை வழிபட்டு தன்னுடைய முன்னோர்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுத்த அந்த அற்புதத்தை திருச்சம்பை என்கின்ற பெயரிலே அருளி செய்தார். பல பதியங்களை அருளி செய்தார். அடுத்தது சீர்காழி. காளி தேவி இந்த சிதம்பரத்தில் நடராஜ பெருமானோடு வாதாடி அந்த குற்றத்தை நீங்கும் பொருட்டு இந்த சீர்காழி பெருமானை வழிபட்டு பேறு பெற்றதனாலே அதற்கு ஸ்ரீ காளி என்று பெயரிட்டு பல பதியங்களை அருளி செய்தார். இப்பொழுது நாம் இந்த சோமவார வழிபாட்டினை நாம் அந்த ஸ்ரீகாளி என்ற பதியத்திலிருந்து நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அதிலே திருஞான சம்பந்த பெருமான் காந்தாரப்பன் என்ற பண்ணிலே அமைந்த பதிகத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்கின்றோம். இரண்டாம் திருமுறையிலே காந்தாரப்பன் ராகம் நவரோஸ் என்ற ராகத்திலே அமைந்த பதிகத்தினை இப்பொழுது.